Hi friends, welcome to my channel Kalakal Collections. இன்றைக்கி நம்ம ஒரு பட்டு சாரிலேயே டிஜிட்டல் பிரிண்ட் பட்டு சாரி கலெக்ஷன் தாங்க பார்க்க போகிறோம். ரேட்டும் பார்த்தா அசந்தே போயிடுவீங்கங்க. 500 ரூபாய்க்கு இருக்கக்கூடிய செமையான கலெக்ஷன்ஸ் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். லோ பட்ஜெட்டில் இருக்குது. ஆனால் அந்த சாரீ நம்ம வந்து வாங்கி கூட நீங்கள் சேல் பண்ணலாம். அந்தளவு வந்து செமையான ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான சாரீ. முந்தானையும் ப்ளவுஸும் கோல்டனில் வந்துடுது. சாரீ ஃபுல்லாக க்ரீனில் டிஜிட்டல் பிரிண்ட்டில் உங்களுக்கு ஃபுல்லாமே ஃப்ளாரல் டிசைன் கொடுத்துருக்காங்க. ரொம்ப ரொம்ப அழகான சாரீ. உங்களுக்கு வந்து கான்ட்ராஸ்ட்டாக வந்து முந்தானையும் ப்ளவுஸ் மட்டும் கொடுத்துருக்காங்க. பார்டர் வந்து செல்ஃப் டிசைனில் காப்பர் உங்களுக்கு வந்து பார்டர் கொடுத்துருக்காங்க. செம்மையாக இருக்குது இந்த சாரீ. ஸோ இதில் 4 கலர்ஸ் இன்றைக்கி அவைலபிளாக இருக்குது. இதில் நிறையா கலர்ஸ் இருக்குங்க. பட் நம்ம வந்தப்போ இப்போ 4 கலர்ஸ் தான் அவைலபிள். ஸோ நீங்கள் போனீங்க அப்படின்னா இன்னுமே இந்த டிஜிட்டல் பிரிண்ட்டில் வந்து பட்டில் வந்து இன்னுமே கலர்ஸ் உங்களுக்கு அவைலபிளாக இருக்க வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இப்போ பிங்க் அண்ட் ப்ளூ காம்பினேஷன் பார்க்குறோம். சூப்பராக இருக்குல்ல. இந்த 4 சாரீ நச்சுன்னு ஒரு 4 சாரீ பார்க்குறோம். இதில் உங்களுக்கு எந்த கலர் காம்பினேஷன் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரியான பட்டு சாரீ கலெக்ஷன்ஸ்லாம் உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுக்கு மறக்காமல் நம்ம கலக்கல் கலெக்ஷன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த கலர் காம்பினேஷன்ஸ் பாருங்கள், சூப்பராக இருக்குது. டிசம்பர் க்ரீனில் உங்களுக்கு முந்தானையும் ப்ளவுஸும் வந்துடுது. சாரீ ஃபுல்லாமே அழகான ஒரு சாண்டில் பேக்ரவுண்டில் ஃப்ளாரல் டிசைனில் செம்மையாக அள்ளுதுங்க. ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். ஸோ நம்ம இப்போ நின்றுட்டு இருக்கிறது Naachiyars பட்டு மஹாலுங்க. ஸோ நீங்கள் வந்தீங்க அப்படின்னா எங்கள் கலெக்ஷன்ஸை அள்ளிட்டு போகலாம். ஸோ அடுத்த சாரீ இது பாருங்கள். இது முந்தானா ப்ளவுஸு ப்ளூவில் வந்துடுது. சாரீ ஃபுல்லாமே அழகான ஒரு கோல்டனில் கொடுத்துருக்காங்க. என்னோட ஃபேவரட் இந்த சாரீ தான். உங்களுக்கு இந்த 4 சாரியில் எந்த கலர் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் அடுத்த பட்டு கலெக்ஷன்ஸோட புது வெரைட்டிஸோட நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.